உதகை தாவரவியல் பூங்காவில் மீண்டும் திறக்கப்பட்டுள்ள கண்ணாடி மாளிகை சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்து படைத்து வருகிறது. அங்கு வைக்கப்பட்டுள்ள பல வண்ண மலர்களை பார்வையாளர்கள் ரசித்து செல்கின்றனர்.
இயற்கை எழில் கொஞ்சும் அழகை ரசிக்கவும் அங்கு நிலவும் தட்பவெப்ப நிலையை அனுபவிக்கவும் சுற்றுலா பயணிகள் உதகையை நாடி வருவது வழக்கம். இங்குள்ள தாவரவியல் பூங்காவில் உள்ள பசுமை போர்த்திய புல்வெளிகளும் பூத்துக் குலுங்கும் மலர்களும் பார்வையாளர்களை மயக்குகின்றன. பூங்காவில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கண்ணாடி மாளிகை முற்றிலும் சேதமடைந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருப்பது சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. கண்ணாடி மாளிகையில் ஊடுருவும் சூரிய ஒளியில் பால்சம், கார்னேஷன், ஆர்கிட், வில்லியம், கள்ளிப்பூ, பெட்டூனியா போன்ற மலர்கள் பூத்துக் குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் பார்த்து பார்த்து குதூகலிக்கின்றனர். குறிப்பிட்ட வெப்பநிலையில் வளரும் மலர்களைக் கண்டு ரசிக்கும் மக்கள் புகைப்படம் எடுப்பதிலும் ஆர்வம் காட்டுகின்றனர்.
இந்த இடத்த வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒரு புது அட்மாஸ்பியராக இருக்குது. ஏன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறோம் நாங்கள், ரொம்பவே வந்து வேறு மாதிரியான அட்மாஸ்பியரில் ஒர்க் பண்ணுறோம். பட் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு நேச்சரு, ரொம்ப ரொம்ப ஸ்மெல் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க.
கண்ணாடி மாளிகையை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என வலியுறுத்தும் சுற்றுலா பயணிகள் அதனை பார்த்து ரசிப்பது புதுமையான அனுபவத்தை தந்ததாக மகிழ்ச்சி தெரிவித்தனர். Sivasamy, News 7 Tamil, Udhagai.